திரு devan அவர்கள் எழுதிய thuppariyum சாம்பு. மங்கலாக இருந்த வெளிச்சத்தில் சுவரோரமாக வரிசை வரிசையாக மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவ்வளவும் என்ன மூட்டைகள்! இது பெரிய கேஸாக அல்லவா போய்விடும் போல இருக்கிறது. மூட்டைகளை நெருங்க சாம்பு காலை ஒரு அடி எடுத்து முன்வைத்தான். ஹால் ஓரத்திலிருந்து மாடியில் ஆஜானுபாகுவாக ஒரு ஆசாமி அப்போது இறங்கி வந்து கொண்டிருந்தான். யாரையா நீ என்ற இடி போன்ற குரலில் அவன் கேட்கவே சாம்பு பயந்து சிலையாக சமைந்து போய்விட்டான். திருடன் என்று எண்ணிவிட்டால் என்ன செய்வது என்று நடுநடுங்கினான். நல்ல சமயத்தில் ஒரு யோஜனை தோன்றியது. நான் ஏஆர்பியை சேர்ந்தவன். மணி பதினொன்றாகியும் மாடியில் வெளிச்சம் தெரிகிறதே என்று பார்க்க வந்தேன் என்றான் சாம்பு. அந்த மனிதன், அட, பதினோரு மணியாகிவிட்டதா? சரி, அணைக்கிறோம் சார். வேலையில் கவனமாக இருந்ததுல மணி போனதே தெரியவில்லை என்று சற்று படிமானமாக பதில்.